வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிட்டு ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டேன் மக்களே. ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோக்கு அடுத்து இன்னும் 6 சாப்டர்ஸ் தான் மக்களே Black Cloverல இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த 6 சாப்டர்ஸையும் ஒன்னா சேர்த்து ஒரே வீடியோவா நான் 8ஆம் தேதி அப்லோட் பண்ணவா, அப்படி இல்லைன்னா 8ஆம் தேதி அடுத்து புதுசாக 2 சாப்டர்ஸ் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அது ரெண்டுத்தையும் சேர்த்து 8 சாப்டரா சேர்த்து 9ஆம் தேதி அப்லோட் பண்ணவா. ஸோ ஆகஸ்ட் 8 அன்னைக்கு 6 சாப்டரா இல்ல ஆகஸ்ட் 9 அன்னைக்கு 8 சாப்டர்ஸா அப்படின்றத மட்டும் சொல்லுங்க மக்களே. ஸோ எப்படி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி அப்லோட் பண்ணிக்கிறேன். ஒருவேளை அந்த சாப்டர்ஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா நான் மிச்சம் இருக்கிற 6 சாப்டர்ஸை ஒரே வீடியோவா ரெடி பண்ணி 8ஆம் தேதியே அப்லோட் பண்ணிடுறேன் மக்களே. ஸோ அதுக்கப்புறம் எப்போ 5 சாப்டர்ஸ் சேருதோ அப்போ அடுத்த வீடியோவா போடுறேன். ஸோ இந்த மாதிரி போடலான்னு நான் நினைக்கிறேன் மக்களே. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போவோம். ஸோ போன சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு சின்ன ரீகேப் மாதிரி சொல்லிடுவோம். ஸோ நம்ம you know நம்ம லூசியஸ் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம லூசியஸ் வந்து ஒரு விஷயத்த கவனிப்பாரு. அதாவது அவரோட ப்ரெடிக்ஷன்ல இல்லாத ஒரு வேர்ல்டு, ஒரு ஃபியூச்சரை நம்ம லூசியஸ் அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பா. ஸோ இதை பார்த்தோன்னே அப்பதான் நம்ம லூசியஸ்க்கு தெரிய வரும், இது எல்லாமே அஸ்டாவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நடந்த ஒண்ணு, அஸ்டான் ஒருத்தனால தான் இந்த உலகமே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இதை பத்தியெல்லாம் நம்ம லூசியஸ் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம you know வந்து ஒரு வெட்டு வெட்டுவான் அவனோட ஸ்வாடை வச்சு, அதாவது ஸ்பிரிட் ஆஃப் ஜெஃபேரை வச்சு. ஸோ அதோட தான் நம்ம போன சாப்டரை என் பண்ணோம். ஸோ இப்போ அதுல இருந்து இந்த சாப்டரை ஆரம்பிப்போம். ஸோ இந்த சாப்டர் ஆரம்பிச்சோடனே நம்ம லூசியஸ் வந்து போன தடவை வாங்கின அந்த ஒரு வெட்டுனால கீழே போய் விழுந்துருவான். அதாவது அப்படியே ரத்த காயத்தோட அப்படியே அவனால எதுவுமே பண்ண முடியாத மாதிரி அப்படியே செத்து போன மாதிரி கீழே போய் விழுந்துருவான். உடனே இதை பார்த்துட்டு you know அவ்வளோதான், நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப கரெக்டா நம்ம you know பின்னாடி இன்னொரு ஒரு லூசியஸ் வந்து நிப்பான். இதை பார்த்த உடனே நம்ம யூனோவுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிரும். ஏன்னா கீழே செத்து கிடக்கிறவன் செத்து தான் கிடக்குறான், அப்புறம் எப்படி இன்னொரு ஒரு லூசியஸ் வந்தான், நான் அவனை கொன்னுட்டேனே, இது என்ன இல்யூஷனா இல்ல வேற எதுவும் நடக்குதா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம யூனோவுக்கு ரொம்ப குழப்பமாயிடும். இப்ப நம்ம லூசியஸ் என்ன சொல்லுவான்னா, நான் blood magic, bone magic, soul magic, body magic இது நாலுத்தையுமே கண்ட்ரோல் பண்றவன். ஸோ அதனால என்னையே என்னாலே க்ளோன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ க்ளோன் மூலமா தான் இன்னொரு ஒரு லூசியஸ் திரும்பி வந்திருக்கா. இன்னொரு லூசியஸ் வந்தும் கூட நம்ம யூனோவுக்கு நம்பிக்கை இருக்கும். நம்ம you know அவனை பார்த்து இன்னொருத்த வந்தா என்ன, உன்னையும் தோக்கடிச்சிட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி கான்பிடண்டா சொல்லுவான். ஆனா நம்ம லூசியஸ் இன்னொருத்த வந்தா நீ தோக்கடிச்சிருவ, ஆனா இத்தனை பேர் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திருப்பி அந்த க்ளோன் மேஜிக்கை யூஸ் பண்ணி எக்கச்சக்க லூசியஸை கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். சோ இப்ப அவனை சுத்தி ஒரு 10-15 லூசியஸ் நிப்பாங்க. ஒருத்தன் வந்தோடனே இவங்க எல்லாருமே செத்துருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் பவர்ஃபுல்லா இருந்தான். நம்ம யூனோவோட மேஜிக்கால தான் அவங்க எல்லாருமே இவ்வளோ நேரம் வந்து சண்டை போட முடிஞ்சிச்சு. இப்ப இத்தனை லூசியஸ் இருக்காங்க. இவங்கள பார்த்த உடனே இருக்கிற எல்லா மேஜிக் நைட்ஸ்க்குமே சுத்தமா நம்பிக்கை இல்லாம போயிருக்கும். அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்பிக்கை இல்ல இழந்து பேசுவாங்க.
உடனே நம்ம நோயல் மட்டும் இல்ல நமக்கு இன்னமுமே ஒரு சான்ஸ் இருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சான்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வனேசா விச் ஃபாரஸ்ட்டுக்கு போயிருப்பாங்க, மிச்சம் இருக்க பிளாக் புல்ஸை கூட்டிக்கிட்டு. இவங்க பார்க்க போனது விச் குயினை தான். ஸோ which queen என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும், ஏற்கனவே என்னோட டிவைனேஷன்ல பார்த்துட்டேன், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க அந்த ஆன்டி மேஜிக் பையனை தானே தேடி வந்திருக்கீங்க, அவன் உயிரோட தான் இருக்கான், அதுவும் அவன் ஒரு ஃபாரின் லேண்ட்ல இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டோன்னே தான் நம்ம பிளாக் புல்ஸ்க்கு ஒரு நிம்மதியே வரும், அப்பாடியோ அஸ்டா உயிரோட இருக்காண்டா அப்படின்னு. ஸோ ஆனாலும் கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆனா அவன் ரொம்ப தூரத்துல இருக்கான், ஸோ என்னால அவனை இங்க சம்மன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்ப அங்கே ஒரு புது கேரக்டர் என்ட்ரி ஆகும். அது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம டோரத்தி அன்ஸ்வர்த் தான். ஸோ இவங்களுமே ஒரு விச்சு தான். இவங்க இப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அஸ்டாவோட ஃபியூச்சரை நம்ம லூசியஸோட ப்ரெடிக்ஷன்ல இருக்காது, ஏன்னா அவனோட ஃபியூச்சரை ரீட் பண்ண முடியாது, அதனால லூசியஸை தோக்கடிக்கிறதுக்கு நமக்கு அவனோட பவரும் தேவை, அதுக்கு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நானும் இங்க வந்திருக்கேன். இப்போதைக்கு ஸ்ட்ராங்கஸ்டான விச்சா இருக்கிறது நம்ம 3 பேர் தான், அதாவது வெனேசா, which queen, அப்புறம் டோரத்தி. நம்ம 3 பேரும் சேர்ந்து நம்மளோட மேஜிக்கை கம்பைன் பண்ணோம்னா நம்மளால எது வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த விச்சஸ்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மேஜிக் இருக்கு. அந்த மேஜிக் பேரு காம்பவுண்ட் மேஜிக். இந்த மேஜிக் என்னன்னா அவங்கவுங்க தனித்தனியா யூஸ் பண்ற மேஜிக்கை ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய ஸ்பெல் மாதிரி உருவாக்கி அது மூலமா அவங்களால என்ன வேணாலும் பண்ண முடியும். இது பேர் தான் இந்த காம்பவுண்ட் மேஜிக். ஸோ இந்த ஒரு மேஜிக்கை யூஸ் பண்றதுக்கு இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, நம்ம ஃபின்ரால சென்டர்ல வச்சு அது மூலமா ஒரு பெரிய காம்பவுண்ட் மேஜிக்கை கிரியேட் பண்ணி ஒரு டோர் ஆஃப் ஃபேட் அப்படின்னு ஒன்ன உருவாக்க போறாங்க. ஸோ இது மூலமா நம்ம அஸ்டாவை கூட்டிட்டு வர போறாங்க. மொத்த உலகத்துக்குமே ஒரு பிரச்சனை அப்படின்றதுனால இந்த ஒரு பிளானுக்கு நம்ம விச் குயினுமே ஒத்துக்குருவாங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த காம்பவுண்ட் மேஜிக்கை கிரியேட் பண்ணி நம்ம ஃபின்ரால சென்டர்ல பலியாடு மாதிரி வச்சு அந்த டோர் ஆஃப் ஃபேட்டை ஓபன் பண்ண போறாங்க. அண்ட் நம்ம அஸ்டாவுமே அங்கே ரெடி ஆயிட்டாரு கிளம்புறதுக்கு. அடுத்து இந்த லூசியஸோட க்ளோன் ஒன்னு வந்து கைசர் இருப்பார்ல, பர்பிள் ஒர்க்காவோட கேப்டன். ஸோ அவரோட மூஞ்சிலே ஒரு பஞ்ச் விடும். இதை பார்த்துக்கிட்டு இருந்து அங்கே சுத்தி இருந்த மக்கள் எல்லாரும் இப்பதான் நம்ம லூசியஸா பார்ப்பாங்க. அவங்க பார்த்த உடனே நம்ம விசாட் கிங்கா இது, நம்ம விசாட் கிங்கா இப்படி மாறிட்டாரு, அவர் தான் நம்ம எனிமியா, அவரே நம்மள ப்ரொடெக்ட் பண்ணலன்னா நம்மளை யார் ப்ரொடெக்ட் பண்ண போறா, அவரே எனிமியானார்னா நம்மளோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பயப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்ப நம்ம பிரான்ஸ் மார்க்ஸ்னு ஒருத்தர் இருப்பாரு, மார்க்ஸ் பிராங்காய்ஸ்னு. இவரு நம்ம ஜூலியஸ் நோவா குரோனாவோட அட்வைசரு. இவரை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மெமரி மேஜிக்கை யூஸ் பண்ணுவாரு. ஸோ இவரு தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி எல்லா மக்களுக்குமே ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிப்பாரு. எனிமீஸ் எல்லாம் நம்ம விசார்ட் கிங்கோட பாடியை திருடிட்டாங்க, அங்க இருக்கிறது நம்ம விசார்ட் கிங்கோட உடம்பு தான், ஆனாலுமே அவரோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகம், அவரை நம்மளால தோக்கடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, ஆனா ஏற்கனவே நம்மள ஒருத்தர் அவரை தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனோவோட அந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, ஸோ நம்ம you know தோக்கடிச்சது அதை எடுத்து போட்டு காட்டுவாரு. ஸோ இதை போட்டு காட்டிட்டு அடுத்து நம்ம மிமோசா பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம மிமோசா என்ன சொல்லுவாங்கன்னா, இவரை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவரு என்ன மாதிரியே கோல்டன் டான்ல ஒரு மெம்பர். இவர் பேரு you know. இவர் தான் 4 லீஃப்டு கிரியமோரை யூஸ் பண்றாருல அவரு. நம்ம you know இன்ன வரைக்குமே சண்டை போட்டு தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையுமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையுமே விசார்ட் கிங்கா மாறணும்னு சொல்லி அவர் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா மாறி இருக்காரு. அவரும் மத்த மேஜிக் நைட்ஸும் அவங்களோட உயிரை பணைய வச்சு நம்பிக்கையோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதே நீங்க எல்லாரும் தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய மேஜிக் நைட்ஸ் இது வரைக்கும் இந்த ஃபைட்ல அவங்கவுங்க கீழே விழுந்துகிட்டே இருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய காயம் வருது. ஆனா மேஜிக் நைட்ஸ் இல்லாம சாதாரண மக்கள் இருப்பாங்கல்ல, அந்த மக்கள்ல ஒருத்தருக்கு கூட பெரிய காயம்னு எதுவுமே வரல. இதுக்கான காரணம் இவங்க எல்லாருமே உங்களை ப்ரொடெக்ட் பண்றதுதான். அதனால இவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தயவு செஞ்சு இங்க இருந்து தப்பிச்சு போயிருங்க. ஏன்னா மத்தவங்களை ப்ரொடெக்ட் பண்ணும்போது கிடைக்கிற பவர் தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மிமோசாவுக்கு நம்ம அஸ்டாவோட ஞாபகம் தான் வரும். நம்ம அஸ்டாவை யோசிச்சுக்கிட்டே தயவு செஞ்சு யாரும் விட்டு கொடுத்துறாதீங்க, ப்ளீஸ் don't give up அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து சொல்லுவாங்க. அப்ப அங்கிருந்த மக்களை அட்டாக் பண்றதுக்கு ஒரு ஏஞ்சல் வரும். அந்த ஏஞ்சல் பார்த்த உடனே நம்ம செக்கே அங்க இருப்பாரு. அவரு நான் சண்டை போட்டு இதை பாத்துக்கிறேன், அதுக்குள்ளே நீங்க இங்க இருந்து தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மேஜிக்கை ஆக்டிவேட் பண்ணுவாரு. பார்த்தா அந்த மேஜிக்கை ஒரே அட்டாக்ல அந்த ஏஞ்சல் காலி பண்ணிடும். நம்ம செக்கேவும் கீழே விழுந்துருவாரு. கீழே விழுந்தவரு திருப்பியும் எந்திரிச்சு நிப்பாரு. அதுவும் நம்ம அஸ்டாவோட மெமரியை வச்சு. நம்ம அஸ்டா எவ்வளோ அடிபட்டாலும் திரும்பி எந்திரிச்சு நிப்பார்ல, அதை யோசிச்சு நான் உன்ன மாதிரி ஸ்ட்ராங்கா மாறேனாலும் உன்ன மாதிரி நான் கண்டிப்பா விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருப்பி நம்ம செக்கேவும் எந்திரிச்சு நிப்பாரு. இது எல்லாத்தையுமே நம்ம you know கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க லூசியஸும் கேட்பான். அவன் கேட்டுட்டு நீங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணீங்கனாலும் உங்களால என்னைய ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம you know இல்ல அப்படி இருக்காது, எங்களுக்கு இன்னுமே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. கரெக்டா இந்த நேரத்துல நம்ம அஸ்டா நான் ரெடியா இருக்கேன், கிளம்பலாமா, எல்லாரும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரூயாவை பார்த்து கேட்பாரு. நம்ம ரூயா அவரோட டெங்கென்சுவை வச்சு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத, எல்லா இடத்துலயும் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பாப்பாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது இரு இரு அவங்க ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே டக்குன்னு வெயிட் பண்ணு, பிளாக் புல்ஸ்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ நம்ம பிளாக் புல்ஸோட which ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பலடினா மாறின நம்ம டம்னாஷியோ அந்த விச் ஃபாரஸ்ட்டுக்கு வந்திருக்கான். அதுவும் அந்த டோரா ஃபேட்டுன்னு ஒரு மேஜிக்கை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, அஸ்டாவை நீங்க திரும்பி இங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காக. லூசியஸும் யூனோவை பார்த்து ஒருவேளை அஸ்டா உயிரோடவே இருந்தாலும் அவன் கண்டிப்பா இங்க வரமாட்டான், அதுக்கான வேலையுமே நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ நம்ம லூசியஸ் தான் நம்ம டம்னாஷியோவை அந்த விச் ஃபாரஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கான். ஸோ இந்த விச் ஃபாரஸ்ட்டுக்கு போன டம்னாஷியோ அவனோட மேஜிக்கை யூஸ் பண்ணி அங்கே தடுக்க வந்த விச்சஸ்லாம் இருப்பாங்க. ஸோ இவன் உள்ள போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விச்சஸ் தடுக்க வந்திருப்பாங்க.
அவங்க எல்லாரையுமே காலி பண்ணிடுவான். ஸோ எல்லாருமே கீழே விழுந்து கிடப்பாங்க. அவங்களால அதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த டம்னாஷியோவும் கூட வந்த ஏஞ்சல்ஸ் எல்லாருமே இந்த ரிச்சுவல் எங்க நடக்குதோ அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த இடத்த பார்த்துட்டு இந்த இடம் தான், இந்த இடத்த நம்ம டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி டம்னாஷியோ சொல்லுவான். உடனே கூட வந்த ஏஞ்சல்ஸ் எல்லாருமே அதுங்களோட மேஜிக்கை கம்பைன் பண்ணி ஒரு பெரிய அட்டாக்கை அந்த இடத்த நோக்கி அனுப்புங்க. இதே நேரத்துல நம்ம யாமியை காட்டுவாங்க. நம்ம யாமியை பார்த்து மோர்கன் என்ன சொல்லுவானா, நீ ஏன் கூட வந்துரு, நம்ம எல்லாருமே புதுசா வந்து ஒரு உயிரை எடுப்போம், நம்ம எல்லாருமே புதுசா பிறக்க போறோம், நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யாமியை பார்த்து நம்ம மோர்கன் சொல்லுவான். நம்ம ரெண்டு பேருமே ஒரே டீம் தானே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதானே மேஜிக் நைட்ஸ்ல வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம மோர்கன் சொன்ன உடனே நம்ம யாமி இதை கேட்டுட்டு, நீ ஒன்னும் என் டீம்ல இருந்த மோர்கன் கிடையாது, நீ தானே என்கிட்ட எப்பயுமே சொல்லுவ நான் ஒரு நல்ல மேஜிக் நைட் கேப்டனா இருப்பேன், என்னால நல்ல பீப்புள்ஸை சூஸ் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ எனக்குன்னு ஓன் டீம் இருக்கு, ஓன் பிரிகேடும் இருக்கு, அண்ட் அது பேரு பிளாக் புல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம யாமி கெத்தா சொல்லுவாரு. ஸோ சொன்ன நேரத்துக்கு கரெக்டா அந்த நேரத்துல நம்ம டம்னாஷியோ வந்து ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணியிருப்பான்ல, ஸோ அந்த மிச்சம் இருக்க ஏஞ்சல்ஸ் எல்லாம் வச்சு, ஸோ அந்த அட்டாக்கு அந்த which forest இருந்த அந்த இடத்துல படுறதுக்குள்ள ஒரு பெரிய ரூனா இங்கே வந்துடும். ஸோ இந்த ரூன் மேஜிக்கு அந்த அட்டாக்கை திருப்பி ரிவர்ஸ்ல அனுப்பிச்சிரும். அதுவும் டம்னாஷியோ இருந்த பக்கமே. யாரான்னு பார்த்தா இந்த அட்டாக்கு முடிஞ்ச உடனே அந்த இடத்துல புகை மூட்டமா இருக்குமா, அந்த புகைக்குள்ள இருந்து அப்படியே கெத்தா வருவாங்க நம்ம பிளாக் புல்ஸ். ஸோ நம்ம பிளாக் புல்ஸ் எல்லாருமே உள்ள வந்து இப்போ உள்ள இருந்து வெளில வந்து நம்ம டம்னாஷியோ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அந்த டோரா ஃபேட்டை தடுக்கிறதுக்கு நாங்க விட மாட்டோம்டா, நீ தடுக்க வந்தீங்கன்னா உன் கூட நாங்க சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பிளாக் புல்ஸும் வந்து நிக்கிறாங்க. இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம which queen என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் டிவைனேஷன்ல பார்த்தேன், ஸோ நம்ம எதுவுமே பண்ணலைன்னா இந்த உலகம் கண்டிப்பா அழிஞ்சிரும், அவ்வளவுதான், அதோட எண்டை மீட் பண்ணிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உடனே நம்ம நாக்ட் என்ன சொல்லுவாருன்னா, அப்ப இது எல்லாத்தையுமே பண்றதுக்கு முன்னாடியே லூசியஸ் வந்து அஸ்டாவை காலி பண்ணணும்னு நினைச்சான். அப்ப அஸ்டா இங்க இருந்தானா அவனுக்கு பிரச்சனை தான். ஸோ அஸ்டாவை நம்ம கண்டிப்பா திருப்பி கொண்டு வந்தே ஆகணும், அதுக்கு இந்த டோரா ஃபேட் முக்கியம். ஆனா இந்த டோரா ஃபேட்டை தடுக்கிறதுக்கும் இப்ப டம்னாஷியோ வந்துட்டான். இப்ப நம்ம எல்லாரும் நம்ம உயிரை கொடுத்தாவது அஸ்டாவை இங்க வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்ப இந்த பிளாக் புல்ஸ் வெளில வந்து சண்டை போட வந்திருக்காங்க. நம்ம வனேசாவும் நம்ம ஃபின்ராலும் கண்டிப்பா அந்த டோரா ஃபேட் மேஜிக்கு தேவை. ஸோ அவங்க ரெண்டு பேரை தவிர மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம டம்னாஷியோவை தடுக்கிறதுக்கு வந்துருவாங்க. நம்ம நாக்ட் தான் அவங்கள லீட் பண்ணுவாரு. ஸோ நம்ம ஹென்ரியும் நம்ம கார்டனும் அவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்றது மூலமா மேஜிக் அப்சார்ப்ஷனா அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம டம்னாஷியோ கிட்ட இருந்து எல்லா மேஜிக்கையும் எடுத்துடலாம், ஸோ அது மூலமாவது அவனை கொஞ்ச நேரம் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா இந்த டம்னாஷியோ டக்குன்னு ஒரு ஸ்வாடை எங்க இருந்தோ எடுத்து அது மூலமா அந்த பிளாக் புல்ஸ் பேஸையே காலி பண்ணிடுவான். அவன் காலி பண்ணி அதுல நம்ம ஹென்ரியும் கார்டனும் ரொம்ப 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 சிவியரா டேமேஜ் ஆயிருவாங்க.
ஆனாலும் கூட நம்ம கிரே டக்குன்னு வந்து அவங்க ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்றது மூலமா அவங்க ரெண்டு பேராலையும் அந்த மேஜிக் அப்சார்ப்ஷனை கண்டினியூ பண்ண முடியும். நம்ம மேக்னாவும் நம்ம லக்கும் சேர்ந்து அந்த மிச்சம் இருக்கிற கார்டியன் ஏஞ்சல்ஸை அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் எல்லாம் டேமேஜ் பண்ண டேமேஜ் பண்ண நம்ம கிரே வந்து அவங்கள ரிஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது மூலமா நம்ம மேக்னாவும் நம்ம லக்கும் அந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் கூட சண்டை போடுவாங்க. ஜோராவும் நாக்டும் நம்ம டம்னாஷியோ பக்கத்திலேயே போயிருவாங்க. பக்கத்துல போய் அட்டாக் பண்ணலான்னு போறப்ப இந்த டம்னாஷியோ அவனோட ஸ்வாடை வச்சு இவங்க ரெண்டு பேரையுமே அட்டாக் பண்ணிடுவான். ஸோ இவங்களோட இன்ஜூரிஸ்ல இருந்துமே நம்ம கிரே வந்து சப்போர்ட் பண்ணதுனால இவங்களாலையுமே திருப்பி சண்டை போட முடியும். இப்பதான் நம்ம டம்னாஷியோ ஒரு விஷயத்த கவனிப்பான். ஸோ மத்தவங்க எல்லாம் சண்டை போடுறாங்க, ஆனா இவங்க எல்லாம் இவ்வளோ தூரம் சண்டை போடுறதுக்கு காரணம் இந்த கிரே தான். இந்த கிரே தான் வந்து அவங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இந்த கிரேயோட காப்பீஸை உருவாக்குறது இந்த காஷ் தான் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருவான் இந்த டம்னாஷியோ. இப்ப உண்மையான கிரே எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிப்பான். ஸோ தேட ஆரம்பிச்சவன் கரெக்டா உண்மையான கிரே எங்க இருக்காங்களோ அவங்க முன்னாடியே போய் நின்று அவங்களே அட்டாக் பண்ண போவான். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம காஷு முன்னாடி வந்து நின்று நம்ம டம்னாஷியோட அட்டாக்ல இருந்து நம்ம கிரேயை காப்பாத்திரலாம் நினைப்பாரு. ஆனா அவரால் காப்பாற்றவும் முடியாது. ரெண்டு பேருமே அந்த அட்டாக்ல மாட்டி கீழே விழுந்துருவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பிளாக் புல்ஸ்க்கு சப்போர்ட்டா இருந்த ரெண்டு பேருமே இப்ப கீழே விழுந்துட்டாங்க. சப்போர்ட் பண்ண ரெண்டு பேருமே இப்ப இல்லாததுனால இந்த பேட்டில் இதுக்கு மேல கண்டினியூ ஆக போறது இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டம்னாஷியோ அவ்வளவுதான் இந்த பேட்டில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம அஸ்டாவுமே அங்கே இருந்து நம்ம ரூயாவை பார்த்து ஏன் இன்னும் டைம் ஆகலையா, நான் இன்னும் ஏன் இங்கேயே இருக்கேன், நான் அங்கே போக வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆனா இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதை பத்தி நம்ம அஸ்டா கிட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு நம்ம ரூயா. நம்ம செக்ரி வந்து அவங்களோட சீலிங் மேஜிக்கை யூஸ் பண்ணி அது மூலமா எல்லாரோட வூன்ஸையுமே சீல் பண்ணிடுவாங்க. சோ அதனால எல்லாருமே ரொம்ப ரொம்ப காயம் பட்டிருந்தாலும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டோம், கண்டிப்பா இதை நாங்க செஞ்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட எந்திரிச்சு நிப்பாங்க. நம்ம செக்ரியோட சீலிங் மேஜிக் அவங்களோட வூன்ஸ், அதாவது காயம் எல்லாத்தையும் ஹீல் பண்ணாது, அதுக்கு பதிலா வெறும் சீல் மட்டும் தான் பண்ணும். சோ அப்படி சீல் பண்ணாலும் கூட அவங்களோட காயம் அப்படியே தான் இருக்கும், அதனால வலியும் அவங்களுக்கு ஏற்படும். அப்படி இருந்துமே கூட எல்லாருமே அவங்களோட உயிரை பணைய வச்சு சண்டை போடுறாங்க. நம்ம செக்ரி மட்டும் கீழே விழுந்துட்டாங்கன்னா இந்த சீலிங் மேஜிக்கே இல்லாம போயிடும். அப்ப இவங்க எல்லாருமே திருப்பியும் ரொம்ப ரொம்ப காயமாயிருவாங்க. நம்ம கிரேயும் காஷும் இப்படி அடிபட்டு விழுந்து கிடக்கிறத பார்த்த உடனே நம்ம சார்மிக்கு ரொம்ப கோவம் வந்து அவங்களோட டுவார்வன் ஃபார்மை எடுத்துருவாங்க. ஸோ அது மூலமா அவங்களோட அந்த உல்ஃபையும் வர வச்சிருவாங்க. ஸோ இந்த உல்ஃபு நம்ம நாக்டோட சேர்ந்து கம்பைன் பண்ணி அவங்க மேஜிக்கை கம்பைன் பண்ணும். ஸோ நம்ம நாக்டு அவரோட ரெண்டு டெவில் யூனியன் மோடையும் கம்பைன் பண்ணி அதை நம்ம சார்மியோட உல்ஃபோட கம்பைன் பண்ணி அது மூலமா நம்ம டம்னாஷியோவை அட்டாக் பண்ணுவாரு. ஸோ நம்ம டம்னாஷியோ உண்மையிலே இப்பதான் யோசிப்பான், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னைய தடுக்கிறாங்க, உண்மையிலே இவங்க எல்லாருமே டைமை ஓட்டுறாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம டம்னாஷியோட டிஃபென்ஸை கொஞ்சம் கொஞ்சமா பிரேக் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த டம்னாஷியோ என்ன சொல்லுவானா, எல்லா பலாடின்ஸ்க்குமே செகண்ட் டைப் மேஜிக் இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு டெவில பியூரிஃபை பண்ணி தான் அவங்கள மனுஷங்கக்குள்ள செலுத்தி பலாடின்ஸா மாத்துறான் இந்த லூசியஸ். ஸோ அவங்க அந்த மனுஷங்களோட மேஜிக் இல்லாம அந்த டெவிலோட மேஜிக்கும் சேர்ந்து அவங்களுக்கு வரும். பால் அப்படின்ற ஒரு டெவிலை பியூரிஃபை பண்ணி தான் நம்ம டம்னாஷியோட உடம்புக்குள்ள வச்சிருக்கான் இந்த லூசியஸ். ஸோ அந்த பாலோட மேஜிக் என்னன்னு கேட்டீங்கன்னா அது அட்மாஸ்பியர் மேஜிக். ஸோ அட்மாஸ்பியர் மேஜிக்கையும் தன்னோட ஸ்கேல் மேஜிக்கையும் ஒன்னா கம்பைன் பண்ணி இந்த டம்னாஷியோ யூஸ் பண்ணுவான். அது மூலமா அந்த அட்மாஸ்பியர்லயே இந்த ஸ்கேல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ எங்கிருந்து வேணாலும் அவங்கள ஜட்ஜ் பண்ணி அவங்கள அட்டாக் பண்ணுவான். இப்போ நம்ம செக்ரி என்ன யோசிப்பாங்கன்னா, கிட்டத்தட்ட 500 வருஷமா அவங்களோட மிஷனுக்காக அவங்க ஒரு பறவையா வாழ்ந்திருக்காங்க. இந்த 500 வருஷமுமே அவங்களோட மிஷனை மட்டும் கம்ப்ளீட் பண்ணா போதும், அதுக்கப்புறம் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு தான் அவங்க இருந்திருக்காங்க. ஆனா அப்ப நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு விசார்ட் கிங் வந்து அவங்கள்ட்ட நீ இனிமேலு உன்னோட கம்பேனியன்ஸ் கூட சேர்ந்து உன்னோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழு அப்படின்னு சொன்னதால அதுக்கப்புறமாவது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நான் சந்தோஷமா வாழுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. ஆனா அப்படி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே அவங்க கண்ணு முன்னாடியே இப்படி அடி வாங்கி எல்லாருமே சாகிற நிலைமையில இருக்காங்க. இதை பார்த்தோன்னே நம்ம செக்ரியே ரொம்ப ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த ரிச்சுவல் நடக்கிற இடத்துக்கு நம்ம கார்டனையும் ஹென்ரியையும் பறக்க விட்டு அவங்க ரெண்டு பேரும் உடச்சுக்கிட்டு வந்து நம்ம டம்னாஷியோவும் அந்த ரிச்சுவல் நடக்கிற இடத்துக்கு வந்துருவான். இப்ப உள்ள வந்த உடனே இந்த ரிச்சுவலை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வனேசா, நம்ம which queen, அப்புறம் நம்ம டோரத்தி 3 பேரும் சேர்ந்து அவனை அட்டாக் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க 3 பேரையுமே ஒரே செகண்ட்ல தோக்கடிச்சிருவான் இந்த டம்னாஷியோ. அவ்வளவுதான், இதுதான் உங்களோட எண்டு அப்படின்னு சொல்லுவான். நம்ம செக்ரி வந்து உடனே அழுக ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே உன்னோட தப்பு தான், உன்னாலதான் நான் உயிரோடவும் இருந்தேன், உன்னாலதான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடைச்சாங்க, உன்னாலதான் எனக்கு ஒரு புது வாழ்க்கையே கிடைச்சிச்சு. ஆனா நீயே இங்க இல்ல, நீயே இல்லாம இதெல்லாம் எப்படி நாங்க ஆரம்பிக்கிறது? சோ தயவு செஞ்சு எங்க கிட்ட ரிட்டர்ன் ஆயிடு, திரும்பி வந்துடு அஸ்டா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிப்பாங்க. அப்ப நம்ம செக்ரியோட தலை மேல ஒரு கை வரும். சோ நம்ம செக்ரிய அப்படியே குட் ஜாப் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க தலையை பேட் பண்ணிக்கிட்டே அந்த கை இருக்கும். அவங்க அதை பார்த்து அவங்களுக்கு இந்த கை ஃபெமிலியரா இருந்த மாதிரி இருக்கும். என்னதான் நம்ம டம்னாஷியோ இந்த ரிச்சுவல் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாலும் கூட அவன் கொஞ்சம் லேட்டா வந்துட்டான். ஸோ கம்ப்ளீட் ஆக வேண்டிய ரிச்சுவல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆக வேண்டிய டோர் ஆஃப் ஃபேட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு, வர வேண்டிய ஆளும் உள்ள வந்துட்டான். ஸோ வந்தவன் நம்ம செக்ரியை தாண்டி முன்னாடி நடந்து போவான். ஸோ வந்தது நம்ம அஸ்டா தான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக்ரியை தாண்டி போனவன் நம்ம டம்னாஷியோவை ஃபேஸ் பண்ண போறான். இனிமேல் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்ற மாதிரி முன்னாடி வந்து நம்ம அஸ்டா நின்னுட்டான். ஸோ நம்ம ஹீரோ ரிட்டர்ன் ஆயிட்டான். ஆன்டி மேஜிக் மட்டும் இருந்தப்பயே லூசிஃபரோ மாதிரி ஒருத்தவன் கிட்ட ஈக்குவலா சண்டை போட்டவன் நம்ம அஸ்டா. இப்ப அந்த அஸ்டா கிட்ட ஜெட்டனும் இருக்கு. ஸோ இந்த அஸ்டா இப்ப இந்த பேட்டிலுக்குள்ள என்டர் ஆயிட்டான். முதல்ல ஃபேஸ் பண்ண போற நம்ம டம்னாஷியோவை என்ன பண்ண காத்திருக்கான்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவுக்கு இங்கேயே ஒரு பிரேக் போட்டுக்கலாம். ஸோ நான் ஃபர்ஸ்டே கேட்ட கேள்விக்கு மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ எப்படி அடுத்த வீடியோஸ்ல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.